வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஒற்றை பண்பாடு ஒற்றை தேசம் என்ற திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற மோடியின் ஆட்சி இப்போது சரக்கு வரி நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக கொண்டு வரப்போகும் திட்டத்தை அறிவித்திருக்கிறது. மாநிலங்களுக்கு அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற வரி விதிக்கும் உரிமை இதன் மூலம் பறிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்து பொருளாதார நிபுணர் வெங்கடேஷ் ஆத்ரேயா கூறிய கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒற்றை வரி விதிப்பு முறை ஏன் இப்படி திணிக்கப்படுகிறது? அமெரிக்காவில் கூட ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனி வரி விதிப்பு முறை இருக்கிறது. வரிகளை நிர்ணயிக்கும் அதிகாரம் நாடாளுமன்றத்தின் சட்டமன்றங்களின் கையில் இருந்தது. இப்போது GST council கைக்கு போய்விட்டது. அதிலும் மத்திய அரசின் கை ஓங்கிவிட்டது. இது ஜனநாயகத்துக்கும் மாநிலங்களின் உரிமைகளுக்கும் எதிரானது. பெரு நிறுவனங்களுக்கு மட்டுமே நன்மை பயக்கும் என்கிறார் வெங்கடேஷ் ஆத்திரேயா. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.